அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் பரம்பரையில் தோன்றியவர்கள் ஆவார்கள். அவர்கள் அரபு நாட்டு இறை தூதுவர்களில் ஒருவராகவும் இருந்தார்கள். இவர்கள் பொறுமை மிக்கவராகவும் நன்றியுள்ள நல்லடியாராகவும் திகழ்ந்தார்கள். அல்லாஹ் தாலா பாராட்டும் அளவுக்கு இவர்கள் பொறுமையில் ஒப்பற்று விளங்கினார்கள். இவர் முன்னணி வியாபாரியாகவும் வணிகத்தில் நேர்மை, நியாயம் ஆகிய பண்புகளில் ஈடுஇணையற்றவராகவும் இருந்தார்கள். ஏழைகள், விதவைகள், நலிந்தோர் ஆகியவர்களுக்கு உதவுவதில் சிறந்தும் விளங்கினார்கள். அல்லாஹ் இவருக்கு அதிகமான செல்வத்தை குழந்தைகளையும் அருளியிருந்தான். பிறகு அவர்களை ஒரு பெரும் சோதனையில் ஆழ்த்தி தான் வழங்கிய எல்லா வளங்களையும் பறித்து கொண்டான் அல்லாஹ். தமக்கு ஏற்பட்ட வியாதியில் 18 ஆண்டுகள் பொறுமையுடன் இருந்தார்கள். ஆனால் ஒருபோதும் தமது நாவால் இந்நோய் பற்றி முறையிட்டதும் இல்லை. அல்லாஹ்விடம் துஆ செய்து கொண்டே இருந்தார்கள். துஆவை அங்கீகரித்த அல்லாஹ் முன்பை விட அதிகமான செல்வங்களையும் குழந்தைகளையும் ஆரோக்கியத்தையும் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளினான். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். ஆகாயத்தில் பறக்கும் பறவைகள். அல்லாஹ் தாலா பறப்பதற்காகவே பறவைகளுக்கு இறக்கைகளை படைத்துள்ளான். இப்பறவைகள் ஆகாயத்தில் பறக்கும்போது சில சமயம் இறக்கையை விரித்தும் சில சமயம் விரிக்காமலும் பறக்கின்றன. இவை எடையுள்ளதாக இருந்த போதிலும் தரையில் விழுவதில்லை. ஆகாயத்தில் இவற்றை தாங்கியிருப்பவன் யார்? அல்லாஹ்வே தனது ஆற்றலினால் இவற்றுக்கு பறக்கும் தன்மையை அருளினான். மேலும் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், இறக்கைகளை விரித்தும் சேர்த்தும் இவைகளுக்கு மேல் பறக்கும் பறவையில் இவர்கள் பார்க்கவில்லையா? அளவற்ற அருளாளனை தவிர வேறு யாரும் இவற்றுக்கு கீழே விழாது தடுத்து கொண்டிருக்கவில்லை. நிச்சயமாக அவன் ஒவ்வொரு பொருளையும் நோட்டமிடுபவன் என்பதாக இந்த உதாரணத்தை சூரா முல்கிலே அடியார்களுக்கு அல்லாஹ் கூறுகிறான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஜும்மா பாங்கிற்கு பிறகு வியாபாரம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, ஜும்மா நாளன்று தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்வை தியானிக்க பள்ளிகளுக்கு விரைந்து செல்லுங்கள். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மையுடையதாகும் என சூரா ஜும்மாவில் அல்லாஹ் கூறுகிறான். கருத்துரை: ஜும்மாவின் பாங்கு ஒலித்ததும் உடனே எல்லா அலுவல்களையும் ஒத்தி வைத்துவிட்டு பள்ளிவாசலுக்கு விரைந்து செல்வது அவசியமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. குளிப்பதற்கு முன் ஒழு செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாஜிபான குளிப்பின் போது முதலில் தமது இரண்டு கைகளையும் கழுவுவார்கள், பிறகு தொழுகைக்கு செய்வது போன்று ஒழு செய்வார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மக்களுக்காக நற்பணி ஆற்றுதல். மனிதன் மரணித்த பின்பும் 7 விஷயங்களின் நன்மைகள் அவனை சென்றடைந்து கொண்டே இருக்கின்றன என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதில் ஒன்றாவது கற்பித்த தீனின் கல்வி, இரண்டாவது மக்களுக்காக தோண்டிய கிணறு, மூன்றாவது குளம், நான்காவது நட்டு வைத்த மரம், ஐந்தாவது நிர்மாணித்த பள்ளிவாசல், ஆறாவது விட்டு சென்ற குர்ஆன், ஏழாவது மரணித்தவரின் பாவ மன்னிப்பிற்காக துஆ செய்யும் குழந்தைகள் என்பதாக மனிதன் மரணித்த பின்பும் 7 விஷய நன்மைகள் அவனை அடைந்து கொண்டே இருக்கிறது என்பதாக இந்த 7 விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. அந்நிய பெண்களை பார்த்தல். அறிமுகம் இல்லாத பெண்ணை ஒருவர் வேண்டுமென்றே பார்த்தால் அல்லாஹ் தஆலா மறுமையில் அவர் கண்களில் நெருப்பை நிரப்பி நரகத்தில் புகுத்திடுவான். எவர் தனது பார்வையை தாழ்த்திக் கொள்கிறாரோ அவரை சுவனத்தில் நுழைவிப்பான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. செல்வம் பெருகுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களிடம் செல்வம் ஏராளமாக பெருகி அதிலிருந்து தர்மமாக பெறுவதற்கு ஒருவர் கூட இல்லையே என கவலை கொண்டு தர்மம் வழங்கிட யாரையாவது அழைத்தால் அவர் எனக்கு தேவையில்லை என கூறி மறுக்கின்ற காலம் வருகிற வரை கியாமத் ஏற்படாது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. சுவனத்தின் தன்மைகள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அவ்வீடு என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய சுவனபதியாகும். அதில் நீரருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்கள் விரும்பியதெல்லாம் அங்கு அவர்களுக்கு கிடைக்கும். இறையச்சமுடையவர்களுக்கே இவ்வாறே அல்லாஹ் கூலியை கொடுக்கிறான் என சொர்க்கத்தின் காட்சியை அல்லாஹ் விளக்குகிறான். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். வெயிலில் உட்காருவதன் பாதிப்புகள். வெயிலில் உட்காருவதை தவிர்த்திடுங்கள், ஏனென்றால் அதனால் ஆடைகள் கெட்டு உடலிலிருந்து துர்வாடை வீசும், மேலும் அடங்கியுள்ள நோய்கள் மேலெழும்பி வரும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறார், நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் செல்வமும் உங்களுடைய மக்களும் அல்லாஹ்வின் நினைப்பை விட்டும் உங்களை பாராமுகமாக்கி விட வேண்டாம். எவர்கள் இவ்வாறு செய்கிறார்களோ அவர்கள்தாம் நஷ்டம் அடைந்தவர்கள் என சூரா முனாஃபிக்கில் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எந்த நலவை நமக்கு செய்ய நாடினானோ அதை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டு தவிர்த்திருக்கும்படி அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகின்றானோ அதை விட்டு தவிர்த்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.